ஊராட்சியில் வாக்குரிமை இருக்குது எனக்கு, நானும் உங்களை மாதிரி கிராமத்தில் ஒரு உறுப்பினர் தான் அப்படின்னு சொல்லி மக்களை என்ன மக்கள்கிட்ட என்ன அறிமுகப்படுத்திக்கிட்டேன். அறிமுகப்படுத்திட்டு அடுத்த கிராம சபை கூட்டத்துல வந்து பஞ்சாயத்து செயலர் சொன்னார், சார் முறையாக அடுத்த முறை வந்து முறையாக. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டேன், மொத்தமே இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நபர்கள் தான் இருக்கிறாங்க, நூற்றி ஐம்பது பேர் கலந்துக்கணும்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. இருபத்தஞ்சி பேர்லேருந்து ஐம்பது பேரை வச்சுன்னு எப்படி கிராம சபை கூட்டம் நடத்த முடியும், நடத்தக்கூடாது அப்படின்னு சொன்னேன். நோட்டீஸ் எத்தனை அடிச்சிங்க சார்? ஆயிரம் நோட்டீஸ் அடிச்சேன். ஆயிரம் நோட்டீஸ் அடிச்சு குடிச்சிங்களா? ஆயிரமா கொடுத்துட்டோம் சார். சரிங்க, அந்த பேர் ரசீதே காமிங்க. ஆயிரம் நோட்டீஸ் அனுப்பிச்சிங்க இல்லையா, ரசீதே காமிங்க. ரசீது இல்லை சார். எங்கே இருக்கு? ஆஃபீஸில். இங்கே வைங்க, காமிங்க. ஆயிரம் நோட்டீஸ் அனுப்பிச்சா நான் தெரிஞ்சுக்கணும். மக்களுக்கெல்லாம் சொன்னீங்களா இல்லையா? நீங்கள் என்னென்ன ஊழல் பண்ணிக்கிற முப்பத்தி ஏழு பதிவேடுகளில் என்ன பண்ணியிருக்குன்னு தெரியும்ல. ரெண்டு நோட்டை வச்சுன்னு மக்களை விழிப்புணர்வு இல்லாத இத்தனை வருஷமாக வச்சுனே இருப்பீங்களா? அவங்க உரிமை என்னன்னு தெரியாதா அப்படின்னு எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் ஒரு வேளாண் துறையிலேருந்து ஒரு மேடம் ஒருத்தர் வந்தாங்க. அவங்க அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அரசாங்கத்துலேருந்து உங்களுக்கு வந்து நிலத்தை உழவுறதுக்கு, ஏர் ஓட்டுறதுக்கு என்னென்னலாம் சலுகைகள் இருக்குது, அவங்க துறை வந்து அரசாங்கத்துக்கு என்னென்ன சலுகைகள்லாம் இருக்குது அப்படின்ற விஷயத்தை அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அப்புறமா அவங்க சொல்லி முடிச்சோடனே மக்களுக்கெல்லாம் சொன்னேன், ஏன் இந்த இருபத்தி ஒரு துறை அதிகாரிகள் இங்கே வர வேண்டியிருக்கு உங்களுக்கு புரிஞ்சதா? இப்போ இருபத்தோரு துறை அரசு அதிகாரிகள் நான் வரல அப்படின்றத நான் சீரியஸாக என்ன ஸ்ட்ரிக்டாக இருந்தேன் கேள்வி கேட்டால் உங்களுக்கு கொந்தளிச்சிருக்கலாம். ஆனால் வேளாண்மை துறையில் அரசாங்கம் இவ்வளோ சலுகை கொடுக்குதுன்ற விஷயத்த நமக்கு தெரியாமையே போயிருக்கோம், தெரியாமையே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். அடுத்து கிராம நிர்வாக அலுவலர் பேச சொன்னேன். கிராம நிர்வாக அலுவலர் என்ன பேச சொன்னா, ரெண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கவர்மெண்ட் ஒரு ஜியோ போட்டிருக்காங்க. அந்த ஜியோ வந்து இலவச வீட்டு மனை பட்டா, அதை பற்றி சொல்லுங்கன்னு. அப்போ அந்த கிராம நிர்வாக அலுவலர் எழுந்து அந்த ஜியோவில் என்ன இருக்குது, என்ன பட்டா வந்து எப்படி யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் யார் யாருக்கெல்லாம் கிடைக்காதுன்ற விவரத்தை ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. அப்படி சொன்ன அடுத்தடுத்த அதிகாரிகள் சொல்லும் போது மக்களுக்கே புரிஞ்சிடுச்சு, ஓ இவர் இவ்வளோ நேரம் பேசுன விஷயம் செஞ்ச விஷயம் எல்லாமே சரி, இவ்வளோ உரிமை நமக்கு இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் இருக்குதுன்றதை கேட்டு என்னை பார்த்து கிராம சபை கூட்டத்தில் எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒன்று நடக்கு இருக்குதுன்னு எங்களுக்கே தெரியல, நாங்கள் நிறைய கிராம சபை கூட்டத்தில் நடந்து கலந்துக்கிட்டு இருக்கோம்.